Five K car care உங்கள் பகுதியில் நீங்கள் தொடங்க வேண்டுமா? Five K car care man power சப்போர்ட்டும் ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்றதால வெல் குவாலிஃபைட் பிரான்ச்சைஸா சூஸ் பண்ண முடியும். Five K car care.
வெடி வாங்கிட்டு வர சொன்னா அதுக்காக இவ்வளவா?
ஏய், வெறும் மூவாயிரம் தான்.
குறைந்த பணம், நிறைய வெடி. கலா ஃபயர் ஒர்க்ஸின் ரெட் சில்லி கடைகளில் பட்டாசுகளை வாங்கி தீபாவளியை கொண்டாடி மகிழுங்கள்.
பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? முப்பத்தைந்து வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும்.
Brighton Power.
கண்டம் துண்டமாக வெட்டி ஒரு நபர் கொல்லப்படுகிறார்.
வாசல்ல நின்னு அருவாளை வச்சுட்டு உன்னை வெட்டிடு வேண்டி, வெளியே வராதடி, வெளியே வந்து வெட்டிடு வேண்டி அப்படின்னாங்க சார்.
இந்த சம்பவத்திற்காக திரு திருமாவளவன் ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாரா?
அப்பா வேணும் சார் எனக்கு. ஐயோ அம்மா, அப்படியே கொண்டு வெட்டிட்டாங்க சார். சார்
அந்த கண்ணீருடைய கதறல் தெரிகிறதா? அந்த வலி தெரிகிறதா?
எல்லாம் வெட்டி வெட்டா பயந்து ஓடி போய் ஒளிகிறதா சார்? இது கேட்க யாருமே வர மாட்டாங்களா சார்?
இதையெல்லாம் செய்யாமல் விட்டு மனு தர்மத்தின் பின்னால் நிற்பேன் என்று சொன்னால் இவர்களுடைய மனதில் மனித உயிருக்கான மதிப்பீடு என்ன? வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் எப்படியாவது மனு தர்மத்தை ஒழித்து, இல்லாத மனு தர்மத்தை ஒழித்து பெண்களுடைய அறத்தை காத்திடுவோம் என்று வீறு கொண்டு எழுந்திருக்கிறார். அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய தேவைகள், அவருக்கு அவர் அவர் மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கிறது, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் மகாகவியுடைய கவிதை. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா, தன்மை இன்பம் நற்புண்ணியம் சேர்ந்தன தாயின் பெயரும் சதி என்ற நாமம். அன்பு வாழ்கென்று அமைதியில் ஆடுவோம், ஆசை காதலை கைகொட்டி வாழ்த்துவோம், துன்பம் தீர்வது பெண்மை நாளடா, சூர பிள்ளைகள் தாய் என்றும் போற்றுவோம், வலிமை சேர்ப்பது தாய் முளை பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள், களி அழிப்பது பெண்கள் அறமடா, கைகள் கோர்த்து கழிப்பது நின்றாடுவோம், பெண் அறத்தினை ஆண் மக்கள் வீரந்தான் பேணுமாயின் பிறகொரு தாழ்வில்லை. சக்தி என்ற மதுவை உண்போமடா, தாளம் கொட்டி திசைகள் அதிரவே, ஒத்து இயல்வதோர் பாட்டும் குழல்களும் ஊர் வியக்க கழித்து நின்றாடுவோம். உயிரை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்கு உயிராய் இன்பமாகிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா. பெண்மையை இந்தியா, தமிழகம், இந்து தர்மம் போற்றுகிறதா என்ற திரு திருமாவளவன் அவர்களுடைய திடீர் கேள்விக்கு ஆயிரக்கணக்கான பதில்களில் இந்த கவிதையும் மகாகவியுடைய இந்த வரிகளும் ஒன்று. நண்பர்களே, மனு தர்மத்தை தேடி, இல்லாத மனு தர்மத்தை தேடி திரு திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு ஒரு சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். ஒரு கேம்பெயின் போல தினம் ஒரு போராட்டம், தினம் ஒரு அறிவிப்பு, ஒரு நாளைக்கு பத்து பன்னிரெண்டு ட்வீட் என்று மனு தர்மம் நம்மை பீடித்திருக்கும் ஒரு பிசாசு போல அதை உடனே சாமியாடி துரைத்து விட வேண்டும் என்பது போல கடுமையான கொந்தளிப்பு அவருடைய குரல்களில் பார்க்க முடிந்தது. அதற்கு நிறைய பேருடைய ஆதரவு. ஆமா ஆமா நானும் ஆதரவு இருக்கிறேன், திரையுலகத்திலிருந்து ஆதரவு, கூட்டணியிலிருந்து ஆதரவு, மற்ற தோழர்கள் இயக்க ஆதரவு, அப்படி இப்படின்னு ஆகணும்னு இருக்காங்க. இது பெரிய ஒரு வியப்பை ஏற்படுத்துது. அப்ப இந்த மாதிரியான போராட்டங்கள் நம்முடைய உண்மையான பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்பி நம்மை மதிமயக்கி நம்மை வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியோ என்று தோன்றுகிறது. தேர்தலுக்குள்ளாக ஒரு ஏழு மாதத்துக்குள் வா வாக்குப்பதிவு நடக்க இருக்கிறது. தேர்தலுக்குள்ளாக இந்த நாட்டில் இருப்பது நல்லாட்சியா இல்லையா, இந்த ஆட்சி தொடர வேண்டுமா கூடாதா, திமுக ஆட்சி வர வேண்டுமா கூடாதா என்ற கேள்விகளுக்கு பதிலாக ஹிந்து மதமா இன்னொரு மதமா, ஹிந்து மதத்தில் கோளாறுகளா இல்லையா என்று கேட்க வேண்டிய கேள்விகளை புறந்தள்ளி தேவையில்லாத கேள்விகளை முன்னிறுத்தி இந்த போராட்டம் நடப்பது பல கேள்விகளை எழுப்புவது. இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள், இவருடைய உண்மையான நோக்கம் என்ன, வளர்ச்சி பற்றி பேசாமல், ஊழல் பற்றி பேசாமல், இது இது பேச வேண்டிய விஷயங்கள் பற்றியெல்லாம் பேசாமல், பூச்சாண்டி வருகிறது, பேய் வருகிறது, பிசாசு வருகிறது என்பது போல மனு தர்மம் வந்துவிட்டது, மனு தர்மம் ஆட்சி செய்கிறது, மனு தர்மத்தினால் பெண்களுக்கு இவ்வளவு இழிவு என்று இல்லாத ஒன்றை தேடி ஏன் இவ்வளவு தூரம் போகிறார்கள் என்று மிகப்பெரிய வியப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தடுக்கப்பட வேண்டிய அநியாயங்கள் எவ்வளவு இருக்கின்றன, இது பற்றி கேள்வி எழுகிறதா என்று வியப்பெழுகிறது. மனு தர்மத்தின் மனு தர்மத்துக்கு எதிரான போராட்டத்தின் தொடர்ச்சியாக தற்போது பாஜக நடத்தக்கூடிய, பாஜகவுடைய மாநில தலைவர் திரு எல் முருகன் நடத்தக்கூடிய வேல் யாத்திரைக்கு எதிராக ஒரு போராட்டம். வேல் யாத்திரை நடத்தக்கூடாது என்று டிஜிபியிடம் கொண்டு போய் மனு. அப்படி என்ன பெரிய அதுல வந்து ஒரு ஆபத்து வந்துவிட போகிறது அப்படின்னு தெரியல. ஜாதி மத துவேஷத்தை தூண்டி தமிழகத்தை துண்டாட நினைக்கிறார்கள் என்று திரு திருமாவளவன் சொல்கிறார். அப்படி துண்டாடுவதற்கு என்ன இருக்கு? வேல் யாத்திரைக்கும் தமிழகம் துண்டாடப்படுவதற்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்று தெரியவில்லை. திரு திருமாவளவன் அவர்கள் எந்த பட்டியலினத்துக்காக போராடுகிறார் என்று சொல்லிக் கொள்கிறாரோ அந்த பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் தான் மாநில தலைவராக இருக்கிறார் பாஜகவில்.
அவர் இந்து தர்மத்தை நான் எதிர்க்கவில்லை என்று திரு திருமாவளவன் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அந்த இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுடைய இறைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வேல் யாத்திரை என்று சொல்கிறார். இதுபோல தமிழகத்தில் யாத்திரை நடப்பது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. அரசியல் ரீதியாக பல்வேறு யாத்திரைகள் பல காட்டங்கள் காலகட்டங்கள் நடந்திருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தேர்தலுக்காக தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காக ஒரு யாத்திரை பாஜக நடத்துகிறது. இதில் என்ன குறை வந்தாங்கன்னு இது வந்து வன்முறை வெடிச்சிரும், ரத்த ஆறு ஓடும், ஜாதி மோதல் வந்துடும், மத மோதல் வந்துடும், எனக்கு புரியவே இல்லை. அப்படி ஏதாவது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான முயற்சி நடக்கிறதா அப்படின்னு எனக்கு தெரியல. இது போல தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ராமராஜ்ய யாத்திரை அப்படின்னு ஒரு யாத்திரை அகில இந்திய அளவில் நடத்தப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய கேரளால அந்த யாத்திரை பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துருச்சு. தமிழகத்துக்குள்ள அந்த யாத்திரை நுழையும் போது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்த வரத்து, ஐயோ அப்படியாயிரும், ஐயோ இப்படியாயிரும், வெடிச்சிரும், பிரச்சனை போச்சு, வரலாமா வரலாமா. ராமராஜ்யம் என்பது நல்லாட்சியின் ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அந்த நல்லாட்சி நடக்கணும் அப்படிங்கறக்காக ஒரு யாத்திரை, அந்த ஒரு பிரச்சாரம் அப்படின்னு சொன்னா அதுல என்ன ஒரு சாதுக்கள் சன்னியாசிகள் நாலு பேர் இந்த யாத்திரையா வந்தாங்க. இதுல என்ன கோளாறு, இது என்ன குளறுபடி, இது என்ன பிரச்சனை, அப்படி ஆயிரும், அப்படி எப்படியுமே ஆகல. கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய கேரளால பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துருச்சு. தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு கொந்தளிப்பு என்ன இருந்துச்சு? தமிழ்நாட்டிலையும் ஒரு பிரச்சனை நடக்கல. இறைவன் புண்ணியத்தில் மாநில போலீசாருடைய சட்டம் ஒழுங்கு முயற்சினால அமைதியா வந்துட்டு அமைதியா போயிட்டாங்க. அப்ப ஒரு சாதாரணமா ஒருத்தர் யாத்திரைன்னு ஒருத்தர் வந்துட்டா, அது ஹிந்து தர்மம் அப்படின்னு சொல்லிட்டா, ராமன்னு சொல்லிட்டா, கடவுள்னு சொல்லிட்டா, முருகன்னு சொல்லிட்டா, வேல்னு சொல்லிட்டா, ஏதாவது இந்து மதத்தை பத்தின ஒரு விஷயம் வந்துட்டா ஆ ஓ ஆ ஓன்னு அவங்க பதறதை பார்த்தா பெரிய ஆச்சரியமா இருக்கு. எதனால பதறாங்கன்னு தெரியல. எந்த மதத்தையாவது இழிவுபடுத்தும் முயற்சி இருந்தால் கடுமையாக கண்டிக்கணும். இஸ்லாத்தை பற்றியோ கிறிஸ்தவத்தை பற்றியோ ஒரு வார்த்தை இழிவாக பேசினார்கள் யார் என்று சொன்னாலும் கட்டாயமாக கண்டிக்கணும், சட்டத்தை முன்னிறுத்தி நிறுத்தி தண்டிக்கணும், அதில் மாற்றுக்கிறது. மாறாக என்னுடைய மதம், என்னுடைய இனம், என்னுடைய நாடு, என்னுடைய மொழி, என்னுடைய தமிழ் கடவுள், அவரை நான் வந்து பண்றேன்னு ஒருத்தர் கிளம்புறாருன்னா அவர் மாட்டு போயிட்டு போறாரு. இல்லைன்னு எப்பயுமே போலீஸ்காரங்க அதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா நூத்தி எட்டு ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஏதாவது நூத்தி எட்டு கொடுக்க போறாங்க. கூம்போடிவ மைக் வைக்கக்கூடாது, இத்தனை பேருக்கு மேலே கூடக்கூடாது, மாஸ்க் போட்டுக்கணும், சமூக இடைவெளி கடைபிடிக்கணும், அடுத்தவர்களை பற்றி அவதூறாக பேசக்கூடாது, உள்ளரங்கு கூட்டமாக இருந்தால் இப்படி, வெளியரங்கு கூட்டமாக இருந்தால் இப்படி, பேரணியாக இருந்தால் இப்படி, இடம் எல்லாத்தையுமே சொல்ல போறாங்க. இவ்வளவு கண்டிஷன் போட்டு செஞ்சா செய்ய போறாங்க, செய்யாட்டி வழக்கு பதிவு போறாங்க, வழக்கு பதிவு நீதிமன்றம் போறாங்க. இப்படி எல்லாமே முறைப்படி நடக்கக்கூடிய விஷயத்துல இதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு போய் நிக்கிற போது என்ன எனக்கு புரியல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில ஆயிரக்கணக்கானோரை கூட்டி கோயம்புத்தூர்ல போராட்டம் நடத்த முடியுது. எந்த சோசியல் டிஸ்டன்சிங்கும் கிடையாது, எந்த மாஸ்க்கும் கிடையாது. அந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தலாம். திருமாவளவன் அவர்களே கொட்டும் மழையில ஆயிரக்கணக்கான பேரை வச்சுக்கிட்டு எந்த சோசியல் டிஸ்டன்சிங்கும் கடைபிடிக்காம மனு நீதிக்காக எதிராக வந்து தடை செய், பேன் மனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போராட்டம் நடத்தலாம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். அதற்கு எந்த தப்பும் கிடையாது. இவர்கள் வந்து வேற யாராவது ஒரு யாத்திரை நடத்திட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை. திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடுகிறார், சமூக நீதி பெயரால் வேணா நீங்க யாத்திரை போங்க அப்படின்னு. அதான் பிஜேபி என்ன செய்யணுங்கிற கூட விடுதலை சிறுத்தைகள் தான் சொல் சொல்லும் போல. விடுதலை சிறுத்தைகள் என்ன செய்யணுங்கிற பிஜேபி சொன்ன விடுதலை சிறுத்தை கேட்பாங்களா, திரு திருமாவளவன் கேட்பாரா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி வருது. அப்ப அடுத்தவங்க என்ன செய்யணுங்கிறத இவங்களாம் சொல்றாங்க. அப்புறம் அரசால் இதை தடுத்து நிறுத்தாக நிறுத்தியாக வேண்டும், அரசால் முடியாவிட்டால் சொல்லுங்க, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. அப்ப வன்முறை வெடித்து விடும் என்று திரு திருமாவளவன் எச்சரிக்கிறாரா அல்லது வன்முறை வெடித்து விட வேண்டும் என்று விரும்புகிறாராங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது. நீங்க முடிஞ்சா தடுத்து பாருங்க, தடுக்க முடியாட்டா விடுங்க, நாங்க பார்த்து எங்கள்கிட்ட விடுங்க, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னா எப்படி தடுப்பீங்க? நாங்க பார்த்துக்கிறோம்னா எப்படி தடுக்கிறது? போகும்போது குறுக்க விழுகிறதா? இது எப்படி என்ன நோக்கம் அப்படிங்கிற புரியலையே. அப்ப நான் நீங்க நீங்க வந்து அவங்க வேல் யாத்திரை பிஜேபி நடத்தினாங்கன்னா அதை தடுத்து நிறுத்துங்கன்னு தன்னுடைய கட்சியினருக்கும் தன்னுடைய தனி நம்பி நிற்பவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிக்னல் மாதிரி தானே தோணுது. என்ன கணக்குன்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஒரு வியப்பு எழுகிறது. தமிழ்நாட்டில் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது? தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் இருபது விழுக்காடு பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை கோடி பேர் வந்து அடுத்த வேளை கஞ்சிக்கு வழி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், ஒரு ஐம்பது ரூபா வருமானத்துக்கு வழி இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க. இருக்க இடமில்லை, படுக்க இடமில்லை, உண்ண உணவில்லை, துணி மாற்றுவதற்கு மாற்று துணி இல்லை. இப்படிப்பட்ட ஏழ்மையில நம்மளுடைய ஊர்ல கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு கோடி பேர் வச்சுக்கோங்க, நீங்க நம்ம புள்ளி வரத்துலாம் போக வேண்டாம். ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துவது எப்படி, அவர்களை கைதூக்கி விடுவது எப்படி? இதுல வந்து நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா, அநேகமா பார்த்தீங்கன்னா பெரும் இந்த ஒரு கோடி பேர்ல பெரும்பகுதியினர் வந்து பட்டியலினத்தவராக இருப்பாங்க. அப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்வது எப்படி என்று தெரியாமல் அல்லாடக்கூடியவர்களை கைதூக்கி விடுவதை விட்டுவிட்டு, நீ மனுவை நிப்பாட்டு, நீ வேலை நிப்பாட்டு, நீ யாத்திரை நிப்பாட்டு, நீ பிஜேபி வரக்கூடாது, நீ மத்திய அரசு வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது, இந்துத்துவ வரக்கூடாது, இது இது என்ன போராட்டம்னு எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இது வந்து எங்க எங்க நோக்கி தன்னுடைய மக்களே கூட விவரம் புரியாமலே வச்சிருக்கணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுதான் ஒரு பெரிய வியப்பு ஏற்படுது. நண்பர்களே, கடந்த விஜயதசமி அன்று திருச்சியில பகல்ல ஒரு படுகொலை நடக்கிறது. கண்டம் துண்டமாக வெட்டி ஒரு நபர் கொல்லப்படுகிறார். அவர்கள் கலப்பு திருமணம் செய்தவர்கள். அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். சின்ன தகராறு, ஏதோ ஒரு பிரச்சனை, அதுல கலப்பு பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணுடைய கணவர், மூன்று பிள்ளைகளுடைய தகப்பன், ஆடு மேய்க்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருந்தவர், ஆடு வாங்கி விற்று தொழில் செய்து கொண்டிருந்தவர். அவர் வேற சமூகம், அந்த பெண் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த சமூகம். அவங்களுக்குள்ள அவங்களுடைய அவ அந்த குடும்பத்துக்கும் வேற யாருக்கும் சாதாரணமான ஒரு தகராறு நடக்கிறது. அந்த தகராறின் காரணமாக அவர்கள் மனைவியின் கண் முன்னே, பிள்ளைகளின் கண் முன்னே கதற கதற துண்டு துண்டாக வெட்டி கொள்கிறார்கள். விஜயதசமி அன்று தமிழகத்தில் திருச்சியில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்திற்காக திரு திருமாவளவன் ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாரா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் சமூக நீதிக்காக, மக்களுக்காக, பட்டியலினத்தவருக்காக, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பேசக்கூடிய யாராவது போராட்டம் நடத்தினார்களா? ஒரு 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 எங்கேயாவது ஒரு கவன ஈர்ப்பு, எங்கேயாவது ஒரு ஆர்ப்பாட்டம், அவர்களை சென்று போய் பார்ப்பது, எங்கேயோ ஹைதராபாத்தில், எங்கேயோ உத்தரப்பிரதேசத்தில், எங்கேயோ ரோஹித் வெமுலான்னு யாரோ அல்லது உத்தரப்பிரதேசத்தில், ஆந்திர ஆந்திர பிரதேசத்தில், பீகார்ல, சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்ட்ல எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதற்காக இங்க அவ்வளோ போராட்டம் நடக்குது. நம்ம ஊர்ல ஒரு பட்டியலின பெண்ணுடைய கணவன் ஜாதி கலப்பு திருமணம் செய்த ஒருத்தன், மூன்று பிள்ளைகளோட தகப்பன் நட்டன்னு ரோட்டில் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறான். இதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம், இதற்காக ஒரு போராட்டம், இதற்காக ஒரு கவன ஈர்ப்பு, அந்த குடும்பத்துக்கு ஒரு நீதி, அவர்கள் வெட்டி கொன்றவர்களுக்கு கொலை செய்தவர்களுக்கு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவது, அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல். இது ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பெண்ணுடைய, அந்த குழந்தையுடைய, அந்த தாயுடைய கதறல் நீங்க கேளுங்க.
என் புருஷன் இல்லாம நாங்க எப்படி சார் போய் நான் ரோட்ல விட்டு அப்படியே வெட்டிட்டானுங்க சார். கண்ணுக்கு முன்னாடியே வெட்டிட்டாங்க சார்.
இருபது பேர் முப்பது சார். இங்க வாசல்ல நின்று அருவாளை வச்சுட்டு உன்னை வெட்டிடு வேண்டி வெளியே வராதடி, வெளியே வந்து வெட்டிடு வேண்டி அப்படின்னாங்க சார். எங்க அப்பா அதனாலதான் நான் டீ வாங்கிட்டு வரேன், நீ உள்ளே இரு.
கண்ணுல சினிமால சினிமா சினிமால கட்டுற மாதிரி வெட்டுறாங்க சார்.
வெட்டாரு எங்க அப்பா போயிட்டாரு, வெட்டாருன்னு.
ஓடணும் சார், ஆளுக்கு ஒரு பக்கமா ஓடணும் சார். நாங்க திக்குமுக்குள்ள ஆடி எங்கிட்டு ஓடுறது எங்கிட்டு ஒளியறதுன்னே தெரியல சார். என் புருஷன் மாட்டிக்கிட்டான் சார், பாவம்.
ஐயோ மாடுவாதம்மா
அப்படி எங்களை தோட்டையிலேயே வெட்டிட்டானுங்க சார். சார் ஒரு மேல மேல கையில காய போட்டுருந்தா கூட ஆத்தி இருப்பேன் சார்.
சார் சும்மா ரெண்டு வெட்டி வெட்டிட்டு போயிட்டாலும் பரவாயில்ல, உயிரே எடுக்கணுமா, உயிரே எடுக்கணுமா சார்?
நானு இந்த மாதிரி காயமான கூட ஆத்தி இருப்பேன் சார் நானு. என் பிள்ளைகளை அன்னைக்கு
அவங்க பொண்ணு வக்கீல் படிச்சிருக்கு சார்.
அவன்
வக்கீல் இருக்கிற அதிகாரத்துல ஆளை வச்சிருக்கு சார். இருபது முப்பது பேத்துக்கு மேல இருக்காங்க சார் ஆளு. அவங்கள வச்சுட்டு வெட்டிட்டாங்க சார்.
அவன் வக்கீல் தொழில பண்ணக்கூடாது சார். அவன் வக்கீலுக்கே லாய்க்கு இல்ல. அவன் வக்கீல் தொழில பண்ணான் சார்.
வக்கீல் படிச்சிருக்கா என்னன்னு தெரியல சார். வக்கீல் வக்கீல் படிச்சுட்டு இந்த மாதிரி வெட்டி குத்துன்னு வெட்டிடுங்க சார். பையன் வந்து கொலைகாரன் சார், சரியான கொலைகாரன் சார். இங்க நாலு பேர்த்த வெட்டிட்டான் சார்.
இல்ல இல்ல இல்ல
இங்க மேல கொண்ட மெட்டல நாலு பேர்த்த வெட்டிட்டான். இப்ப எங்க அப்பா வெட்டிட்டான். எல்லா பக்கத்தையும் இதே மாதிரிதான் சார் வெட்டிக்கிட்டே இருப்போம். எல்லாம் வெட்டி வெட்டா பயந்து ஓடி போய் ஒளியிறாதா சார். இது கேட்க யாருமே வர மாட்டாங்களா சார்? ஐயோ எங்க அம்மாவை பாருங்க, எங்க அப்பா உயிரோடயே இல்லை. எங்க அப்பா உயிருக்கு என்ன சார் இது? எங்க அப்பா வேணும் சார் எனக்கு.
என்ன ஒரு சின்ன பிரச்சனை தான் சார். ஒன்னும் அப்படியே ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாங்க நாங்க கையில நாங்க கையில கால்ல விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுக்கிறோமா, சண்டை ரொம்ப பிரச்சனை வந்தது மன்னிப்பு கேட்டுக்கிறோமான்னு நானும் பெரிய பெரிய ஆளுங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறேன்.
அவ்வளவு பெரிய ரவுடியா சார்?
சரி போனதுக்கு அப்புறம் தானே பேச முடியும் அத அப்படின்னுட்டு வச்சிருந்தேன்.
போயிட்டாங்க சார், போயிட்டாங்க.
ஏன்னா கொஞ்சம் கூட பொறுமையா இல்லாம சதக்கு சதக்குன்னு போகணும்னு வெட்டிட்டானுங்களே.
இது முப்பது பேர் சார். இந்த சிசிடிவி கேமராவை எடுத்து பாருங்க சார். அங்க வார்டுல இருக்கிறவங்க கேளுங்க சார், எல்லாம் பயந்தாங்க.
அவ்வளவு பேர் நிறைய
இன்னும் ஒரு ஒரு பேர் இருந்தா பரவாயில்ல, இத்தனை ஆம்பளைங்க வரதான்னு சொல்லி அவ்வளவு பேர் கேட்டாங்க.
ஆம்பளைங்களா வந்துகிட்டே இருப்பாங்க சார்.
ஆம்பளைங்க ரவுடிங்க சார், எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேரா வந்து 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 பாத்து பார்க்கும்போது இவதான் இவதான் பாத்துக்கோங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டே நான் படுத்திருப்பேன் சார், பெட்ல படுத்திருந்தேன்.
வெட்டிட்டாங்க மனசாச்சு.
இவதான் இவ பாத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லி எங்க அப்பா போயிடுச்சு சார்.
ரோட்
எங்க அப்பா வெட்டிட்டாங்க சார்.
நானு தூங்கும் போதெல்லாம் கூட தூங்கும் கூட கொஞ்சம் பயந்துட்டு தான் தூங்குவோம்.
தூங்குறப்பெல்லாம் பயந்துகிட்டு பக்கத்து பக்கத்துலயே தூங்கணும் சார்.
என்ன
நைட்டு இட்டு வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு எங்க அப்பாவை இப்படி வெட்டிட்டாங்க சார்.
பயந்து பயந்து தான் சார்.
முப்பது நாற்பது பேர் அடியாள் இருக்காங்க சார். ஏன் சார் இப்படிலாம் இருக்காங்க? இத்தனை பேர் வந்து விட்டுட்டாங்க சார். ஐயோ,
நேத்தெல்லாம் ஸ்டேஷன்லயே உட்காந்துருந்தாங்க. நைட்டெல்லாம்
பயந்துட்டு எங்க அப்பா ஸ்டேஷன்லயே இருந்தாரு சார்.
எதுக்குமா?
முருகன் சார் எங்க அப்பா
இல்ல எதுக்கு எதுக்கு உட்காந்துருந்தாருன்னு?
வெட்டிடுறேன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
வெட்டிடுவேன்னு சொல்லி பயப்ப பயந்துகிட்டு உட்காந்துருந்தாங்க சார்.
வெட்டிடுவேன் வெட்டிடுவேன் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. சரி எதுக்கும் நம்ம எச்சரிக்கையா போலீஸ்காரங்கிட்ட சொல்லிட்டு போவோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அவங்க உட்காந்துருந்தாங்க.
எஸ்ஐட்டெல்லாம் சொன்னோம் சார்.
அதுக்கப்புறம் நைட்லாம் கொஞ்சம் பத்திரமா இருந்தாங்க சார். காலையில எழுந்திருச்சு என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி என்னை கூட்டிட்டு போகிறதுக்கு வந்தாரு.
எங்க அம்மாவும் கூட்டிட்டு போனாங்க.
வந்து கூட்டிட்டு போயிட்டு டீ கடையில போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் செத்த நேரம் அந்த ஆணை கட்டுற இடத்து செட்டுக்கிட்ட போய் எல்லாம் நாலு பேர், நானும் என் பையன், இந்த எங்க எங்க வீட்டுக்கார அண்ணன் பையன், அந்த பையன் எல்லாம் நாலு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம் சார்.
ம்.
செத்த நேரத்துல வெட்டிட்டானுங்க சார். ஐயா ஐயா நான் வந்த மூணு பேர்
எத்தனை பேர் இருந்தாங்க?
இரு
இறங்குனது மூணு பேரை பார்த்தேன் சார்.
ம்.
இருபது பேத்துக்கு மேல வந்துட்டாங்களா சார்.
அப்புறம் இங்கிட்டு ரெண்டு பேர் இங்கிட்டு ரெண்டு பேர் எங்களுக்கு தெரியல சார். இங்கிட்டு மறைவா இருக்கும் வீடுங்க மறைவு, இங்கிட்டு வீடுங்க மறைவு இருக்கும்.
ம். ம்.
எப்படியோ பூந்து பூந்து வந்து வெட்டிட்டானுங்க சார்.
ம்.
நான் உயிரை ஒரு சின்னோண்டு அந்த பொம்பளைக்கு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஒரு உயிரவே எடுத்துட்டாங்க.
எல்லாரும் ஓடிட்டாங்க சார். ஒண்ணுமே இல்ல சார். சார் சார் அவங்க கறிக்கடை போட்டிருக்காங்க சார். கறிக்கடை போட்டிருக்காங்க. ஒரு ரவுண்டு நைட்டு பையனை கூட்டிட்டு ரவுண்ட் அடிப்பாங்க சார். நைட்டெல்லாம் நைட்டு தூங்க மாட்டாங்க, ரவுண்ட் அடிப்பாங்க.
ம்.
ஆடு ஆடு கறி ஆடெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. எங்க ஆடு உண்மையாலுமே சத்தியமா சொல்றேன் சார், இருபது முப்பது ஆடுக்கு மேல தூக்கிட்டாங்க சார். அவ்வளவு ஆடு வச்சிருந்தோம், எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி தூக்கி இருக்காங்க.
ஆமா சார். ஏன்னா நாங்க வந்து உங்க ரவுடி கும்பல நம்ம பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது, போனா போட்டு விட்டாச்சு சார்.
ம்.
நாங்க எதுவும் கண்டுக்க மாட்டோம், திட்ட மாட்டோம்.
நாங்க அப்படின்னா எங்க அப்பாவுக்கு தோசை ஊத்தி கொடுத்துருந்தேன் சார். வெளியே நாய் சவுண்டு கேச்சு, ஆடு தூக்க எங்க ஆடை தூக்கிறதுக்கு தான் வந்தாங்க. இங்க உள்ள இறங்கிட்டாங்க. எங்க வீட்டுக்குள்ள இந்த சைடு இறங்கவும் நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிக்கவும் எந்திரிச்சு வெளியே வந்தேன் சார். யாருக்கா என்னக்கா வேணும், நாயை பிடிக்கிறியா இல்லையா அப்படின்னாங்க. நாய் இருக்கா ஒண்ணும் பண்ணாதுக்கா, நீங்க போங்கக்கா, நாயை நான் பாத்துக்கிறேங்க்கா அப்படின்னு. நீ என்னடி நாயை பாக்கணும்னு சொல்லிட்டு நீ அவ ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டாங்க சார். கழட்டி விட்டு அடிச்சிட்டாங்க. அடிக்கவும் தான் நான் உடனே எங்க அப்பாவை அப்பா வாப்பான்னு சொல்லி எங்க அப்பாவை கூப்பிட்டேன். எங்க அப்பா கூப்பிடும்போது கட்டனால என்னை மண்டையில அடிச்சிட்டாங்க சார். இன்னும் ஸ்கேன் எடுக்கவே இல்லை. அதனாலதான் இன்னும் நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், ஸ்கேன் எடுக்கிறதுக்கு தான். அடிக்கவும் அந்த குச்சை புடுங்கணும் சார். வேற எதுவுமே பண்ணல சார். நாங்க அவங்க அடிக்க கூட இல்ல சார். கையில குச்சி வச்சிருந்தாங்க சார். குச்சை புடுங்கணும். புடுங்கவும் லைட்டா இங்க எனக்கு சின்னோண்டு காயம் சார், குட்டியோண்டு காயம் லைட்டா, அது ரத்தம் வந்துச்சு. என்னைய ரத்தம் வர ஃபர்ஸ்ட் ஏடி உன்னைய வெட்டாம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிக்கெல்லாம் போன பண்ணி அதை வச்சு வெட்டிட்டாங்களே.
நிறைய வெட்டிட்டாங்க சார்.
சார் நூறுக்கெல்லாம் ஃபோன் பண்ணோம் சார்.
ஒன்றும் செய்யல சார்.
ஃபோன் பண்ணி நாங்க இங்கதாம்மா இருக்கோம், ரவுண்ட்ஸ்லயே இருக்கோம் இருக்கோம்னு சொன்னாங்க சார்.
எங்க
எங்க சார் இருந்தாங்க ரவுண்ட்ஸ்ல? போலீஸே இல்ல சார். இப்ப பாருங்க சார், காலையில அத்தனை போலீஸ் நிக்குது சார். இத்தனை நாளா வந்திருந்தாங்கன்னா எங்க அப்பா இருந்திருப்பாரு சார்.
எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்துருந்தா எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருந்திருக்கா சார்.
பாதுகாப்பே கொடுக்கல சார், கொடுக்கவே இல்லை சார். போலீஸ்ல எதுக்கு இருக்குன்னே தெரியல சார்.
இன்னும் பெரிய வீடியோ இது, இன்னும் அவ்வளவு பெருசு. அந்த அந்த குழந்தைகளுடைய கதறல். ரெண்டு பெண் குழந்தைகள், பையன், மூணு பெண் குழந்தை நினைக்கிறேன். அந்த பையன், அந்த குழந்தை, அந்த தாய், அவர்கள் வெட்டுப்பட்டு அவர்கள் உயிர் பயத்தோடு க கதறதை கேட்டீங்களா? அவங்களுக்கு உள்ள உள்ள பதட்டத்தை கேட்டு அந்த கண்ணீருடைய கதறல் தெரிகிறதா? அந்த வலி தெரிகிறதா? இவ்வளவு பெரிய விஷயங்கள், இதை விட மோசமான விஷயங்கள் அன்றாடம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு, இதை தட்டி கேட்பதற்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதலாக நிற்பதற்கு, இதையெல்லாம் செய்யாமல் விட்டு மனு தர்மத்தின் பின்னால் நிற்பேன் என்று சொன்னால் இவர்களுடைய மனதில் மனித உயிருக்கான மதிப்பீடு என்ன? இவர்கள் மனித உயிர்களை எதுவாக நினைக்கிறார்கள்? வெறும் காகிதத்தோடு போராடி, வெறும் காற்றோடு வாழ் வீசி அவர்கள் மீது தங்களுடைய வீரத்தை காட்டணும்னு நினைக்கிறார்களா? இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவங்கள், கொடூர சம்பவங்கள் நம் கண் முன்னால் நடக்கின்றன. பட்டியலினத்தைச் சேர்ந்த குடும்பம் நடுத்தருவில் நிற்கிறது. அவர்களுக்கு இன்று எந்த பாதுகாப்பும் இல்லை. நாளை அவர்களுக்கு என்ன நடக்கும் என்ற உயிர் பயம் அவருடைய குரல் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இதற்கெல்லாம் பதில் தேடுவதை விட திரு திருமாவளவனுக்கு வேறு என்ன முக்கியமான வேலை இருக்கிறது என்று பெரிய ஆச்சரியமா இருக்கிறது. அவர் பல சந்தர்ப்பங்களில் உணர்ந்திருக்கிறார். இரண்டு திராவிட கட்சிகளும் சமூகம் என்று வந்துவிட்டால் பட்டியலினத்தை புறக்கணிக்கிறார்கள் என்று அவர் பல முறை பேசியிருக்கிறார். திரு வன்னி அரசு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வெளிப்படையாக சொன்னார். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அமரர் திரு கருணாநிதி அவர்கள், நீங்கள் எல்லாம், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நீங்கள் எல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா? பட்டியலின தொகுதியோடு நின்று விட வேண்டாமா? தனி தொகுதியோடு நின்று விட வேண்டாமா? நீங்கள் பொது தொகுதி கேட்கலாமா என்று திமுக தலைவராக இருந்த அமரர் கருணாநிதி கேட்டார் என்று திரு வன்னியரசு அவர்கள் தொலைக்காட்சியில் வெளிப்படையாக பதிவு செய்தார். மதுரையில் நடந்த ஒரு படுகொலை, பட்டியலை சேர்ந்தவர் கொல்லப்பட்டார்கள். அதை வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே கண்டிக்கல, இரண்டு பேர் மரணம் என்று நினைக்கிறேன். அப்ப திரு திருமாவளவன் மட்டும்தான் தனியா போய் நின்னார். அப்ப பட்டியலத்தை சேர்ந்தவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கும் இவ்வளவு பெரிய ஆபத்து தமிழகத்தில் கண் கூடாய் நிற்கிறது. அவர்களுக்காக குரல் கொடுக்காமல், அவர்களுக்காக போர் தொடுக்காமல், அவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் செய்யாமல், அவர்களை அப்படியே நடுத்தருவில் நிர்கதியாக விட்டுவிட்டு அவருடைய குடும்பத்துக்கும் எதிர்காலத்துக்கும் என்ன என்று பதில் சொல்ல வழி இல்லாமல், காவல்துறையோட பாதுகாப்பு இல்லை என்று கதறுகிறார்கள், அரசு தங்களை கைவிட்டு விட்டது என்று கதறுகிறார்கள், நீதிமன்றத்தின் தயவு கிடைக்காது என்று சந்தேகிக்கிறார்கள். இப்படி அத்தனை அத்தனை அரசியல் கட்சிகளாலும் ஒட்டுமொத்த நிர்வாகத்தாலும் கைவிடப்பட்ட அவர் குடும்பம் நடுத்தருவில் திருச்சியில் இன்று நிற்கிறது. திரு திருமாவளவன் என்ன செய்ய போறார்? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். முதலில் நன்றி, வணக்கம்.
பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? முப்பத்தைந்து வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும்.
Brighton Power.